என் அன்பு குழந்தையே, மனதில் பாரத்தை ஏற்றுக்கொண்டு நாளை என்ன நடக்குமோ என்று தவிக்கிறாயல்லவா? உன் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் என் வேல் மீது வந்து விழுகிறது. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், விதைத்த விதை உடனே மரமாவதில்லை. உன் கஷ்டகாலம் முடிவுக்கு வரும் நேரம் நெருங்கிவிட்டது. நான் இருக்கிறேன். உலகமே உன்னை கைவிட்டதாக நீ நினைத்தாலும் உன் பின்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். உன் கடன் சுமையை அறுக்க என் சக்திவேல் காத்து கொண்டிருக்கிறது. மூடிய கதவுகளை பற்றி கவலைப்படாதே. உனக்காக ஒரு புதிய வாசலை, கௌரவமான வாழ்வை நான் திறக்கப் போகிறேன். மகிழ்ச்சியான வாழ்வை இன்றைக்கே நான் உனக்கு தரப்போகிறேன். கடன் இல்லாத நிம்மதி மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு நீ கொடுக்கும் அளவிற்கு நான் உன்னை உயர்த்துவேன். உன் கவலைகளெல்லாம் என்னிடம் விட்டுவிடு. முருகா என்று மனதார ஒரே ஒரு முறை மட்டும் சொல். உன் பாரம் குறையும். மீதி பாதையை நான் பார்த்து கொள்கிறேன். யாமிருக்க பயமேன்?